உறவு சண்டையோ இல்லாமல் பேசுவது. பல நேரம் பேசுறோம்ல, நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பேசுறோம்ல. பெண்களுக்கு என்ன வேணும் தெரியுமா?
நான் தான்
ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளுங்க.
பார்க்க வேண்டியது இது நிறைய.
நீங்க அவங்க கிட்ட பேசணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க வீட்டுல. ரெண்டு, அவங்க பேசுறத நீங்க கேட்கணும்னு எதிர்பார்க்க.
பைத்தியம்.
ரெண்டும் செய்யறதே இல்லையே. சாப்பிட்டாச்சா? பதினோரு மணிக்கு. குழந்தைங்களாம் சாப்பிட்டாச்சா? செலவுக்கு ஏதாவது காசு வேணுமா? முழிச்சிட்டு இருக்கிற இன்னும் தூங்கு.
நான் வீட்டுக்கே போக முடியாதுல்ல.
இதை சொல்றதுக்கு எதுக்கு நீ?
ஹேய் கம் ஆன், லேடிக்கு நமக்கு என்ன செய்யலாம்?
இப்ப ஒண்ணும் இல்லை. இப்ப இங்க வந்துட்டு போனீங்கல்ல, ஒன்பதரை மணிக்கு வீட்டுல ஆரம்பிக்கும் தோசை கல்லு வைக்கிறதுல இருந்து பதினொன்றரை பன்னெண்டு வரைக்கும் வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் ரெண்டு பேரும் பேசுனதையும் சொல்லி முடிச்சுட்டு தான் பொம்பளைங்க தூங்குவாங்க. ஆண்கள் ஆஹ் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, என்ன சாப்பாடு? அவங்க என்ன பேசுனா? அவங்களாம் பேசுறதான் கேட்டுட்டு தானே இருக்கிற, அதான் பேசுனாங்க. காலை வேலைக்கு போனோம்ப்பா, ஏன்பா கூப்பிட்ட வந்தியா? வரல போ. இது ஆண்கள் மொழி, இது பெண்களுக்கு பிடிக்காது. நாங்க அந்த மாதிரி பேசுற ஆண்களை என்ன பண்ணுவோம் தெரியுமா? சொல்லட்டுமா? இப்ப ஒன்னும் சொல்ல மாட்டோம். உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகட்டும்னு காத்துட்டு இருப்போம். அப்புறமா ஒன்னொன்னா எடுத்து அப்புறம் குத்துதே கொடையுதேன்ட்டு இருப்பீங்க. வீட்டுக்கு போனா நிம்மதியே இல்லை மேடம், எப்படி இருக்கும்? முப்பது வயசுலயே அந்த நிம்மதியை நீ தேடி இருக்கணும். இல்ல இல்ல அவமானப்படுத்தினல்ல அனுபவி. அறுபத்தஞ்சுல கண்ணு மாதிரி இருக்கும் ஒய்ஃபு, ஷார்ப்பா இருக்கும் எல்லாம் நல்லா தெரி எனக்கு தெரிஞ்ச அம்மா ஐம்பத்தேழு வயசுல ஒரு அம்மா டிவோர்ஸ் கேட்டுச்சு. பயந்துடாதீங்க, சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். இப்ப நான் சொல்ற கேஸா கேட்டீங்கன்னா இது நிஜமாவே நடந்தது கேஸ். ஐம்பத்தேழு வயசுல டிவோர்ஸுங்க. நாங்கெல்லாம் வந்து அப்போ சும்மா பார்வையாளர்கள். இத இந்த கேஸ் பத்தி சொல்றான் என் ஃப்ரெண்டு சொல்றான், சூப்பர் கேஸுங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், பலப்பட்டு வெளியில போங்க, இன்னிலிருந்து உங்களுடைய ஆட்டிடியூட மாறும் பாருங்க. அந்த ஐயா கேட்கிறார், ஜட்ஜு கேட்கிறாரு, எதுக்குமா அவர் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு? இல்லைங்க. சந்தேகம், எத்தனை வயசுல உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு? முப்பது வயசுல ஆச்சு. ஓ, முப்பது வயசுல கல்யாணம். பிள்ளை முப்பத்தொரு வயசுல. என்ன குழந்தை? பெண் குழந்தைங்க. ஒரு குழந்தை தானே? அவன் அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க. எப்ப ஆச்சு? அவளுக்கு இருபத்தஞ்சு வயசுல பண்ணிட்டோங்க. இப்போ ஒரு வயசுல கையில குழந்தை இருக்கு. ஆஹ் ஆள் குடிப்பாரா? இல்லைங்க. இன்னும் சர்வீஸ்ல இருக்கிறாரா? இருக்கிறாருங்க, சர்வீஸ் இருக்கு. இன்னும் ரெண்டு வருஷம் சர்வீஸ் இருக்கு. நீங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காரு, அடிக்க மாட்டாருங்கிறீங்க, சந்தேகப்படலை. அவருக்கு ஏதாவது அஃபேர் இருக்கா? இல்லைங்க, எந்த அஃபேர் இல்லை. கெட்ட வார்த்தை சொல்லுவாரா? இல்லைங்க. என்னதான் உன் பிரச்சனை? அந்த அம்மா சொன்ன ஒரு பதில சொன்னீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் உங்களுக்கு. போதுங்க.
என்ன போதும்? போதும். என்னம்மா போதும்? இருபத்தேழு வருஷமா முடியலைங்க. செக்ஷுவல் டார்ச்சரா? அதெல்லாம் இல்லைங்க, நல்ல மனுஷங்க. வேற என்னம்மா போதும்? அவர் சம்பாதிக்கிறதுல அம்மா வீட்டுக்கு கொடுத்துறாரு? இல்லைங்க. ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு கூத்தடிக்கிற? இல்லைங்க. வேற என்னங்க பண்றாரு? எங்க கல்யாணம் ஆன அன்னில இருந்து ஒரு பழக்கங்க அவருக்கு. என்ன, காலையில நாலு மணிக்கு எந்திரிப்பாராங்க, வாக்கிங் போவாராம். வரும்போது பால், ஃப்ரெஷ் காய்கறி எல்லாம் கொண்டு வந்துருவாராம். காலையில அன்னைக்கு நைட் அரைச்ச மாவுல இட்லி, ஒரு சட்னி, ஒரு சாம்பார், ஃப்ரெஷ்ஷா காஃபி. காஃபி வந்து ஃப்ரெஷ்ஷா அரைச்சு தான் போடணும் காலையில. மத்தியானம் வந்து வீடு எங்கேயும் எடுக்க மாட்டாராம், ஆஃபீஸ்க்கு பக்கத்துலயே வீடு எடுத்துக்கு வரான். வீட்டுக்கு வருவாராம், டீ டைம்க்கு கூட வருவாராங்க. சுண்டல் டீ குடிப்பாராம். கண்டிப்பா ஒரு நாளைக்கு ஒரு சுண்டல் மாறி மாறி இருக்கணுமா. மத்தியானத்துக்கு ஒரு கீரை, ரெண்டு காய், ஒரு கூட்டு, ஒரு ஒரு பொரியல், அதான் அந்த காய், அப்புறமா ஒரு ஒரு குழம்பு, மோர், ரசம் கண்டிப்பா இருக்கணுமா, சூடா இருக்கணும். மறுபடியும் போவாராம், மூணு மணிக்கு வந்துடுவாராம், வடை இருக்கணும், டீ இருக்கணும். நைட்டுக்கு காலையிலயோ மத்தியானமோ வச்ச எந்த வெஞ்சனத்தையும் தொட்டுக்க மாட்டாராம். ஃப்ரெஷ்ஷா இட்லியோ தோசையோ பொண்ணுமா மேடம், மாவு நைட்டுக்கு அரைச்சி அன்னைக்கு காலி பண்ணிடணும். போதும்ன்றுச்சுங்க அந்த அம்மா.